கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரும் நன்மையும் செல்வமும் நாளும் நல்கும், சின்மையும் பாவமும் சிதைந்து தேயும், சென்மமும் மரணமும் இன்றித் தீருமே, இம்மையே ராம என்றிரண்டு எழுத்தினார். ராம தாரக மந்திரம். ராம என்ற இரண்டு எழுத்தைச் சொன்னாலே போதும், ஏழேழு பிறவிக்கும் அந்த மனிதனுக்கு ஏற்றம் பல தரும். தர்மமிகு தமிழகத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செங்கல்பட்டு திருநகரில் அதன் மையப் பகுதியில் பாலாற்றங்கரையின் கிழக்கே அழகிய இயற்கை சூழல் மலைகளின் அடிவாரத்தில் அமைந்தருளியுள்ளது இந்த செங்கல்பட்டு மாநகரம். இம்மாநகரத்தில் தான் ஒரு அருமையான வரலாற்று சிறப்பை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரலாற்று சிறப்புக்குரியது அருள்மிகு கோதண்ட ராமசுவாமி திருக்கோயில். அற்புதமான திருக்கோயில். ராஜகோபுரத்தின் வழியே உட்செல்லும் போதே உள்ளத்துள் பதிகின்றது ராமநாமம். பட்டாபிஷேக திருக்கோலத்தில் அற்புதமான திருவடிவம் ராமபிரான், ஸ்ரீ sita பிராட்டி, ஸ்ரீ லக்ஷ்மணன், ஸ்ரீ பரதன், ஸ்ரீ chathrukanan, ஸ்ரீ hanuman ஆகியோருடன் ஸ்ரீ பட்டாபிராமன் எழுந்தருளியிருக்கின்ற திருக்கோலம் மனதில் ஒரு எழுச்சியையும் பக்தி நிகழ்வுகளையும் பதிக்கின்றது. பட்டாபிஷேக raman திவ்ய தரிசனம் பக்தர்களுக்கு சுப மங்களத்தையும் சுப நலன்களையும் நல்குவதாகும். ayothi மாநகர் அண்ணல் ஸ்ரீ ராமபிரானின் அற்புதமான திருவுருவம் செங்கல்பட்டு மாநகரிலே அமைந்தருளியுள்ளது.
செங்கல்பட்டு நகரில் சுமார் 1500 வருஷமாக திம்மராஜாவினால் கட்டப்பட்ட ஸ்ரீ பட்டாபிஷேக திருக்கோலத்தில் ஸ்ரீ கோதண்டராம சுவாமி எழுந்தருளி இருக்கிறார்.
சரணாகத தத்துவமே ராமபிரானின் அவதார்.
avatharam என்பதற்கு கீழே இறங்கி வருதல் என்பது ஒரு பொருள். பகவான் ஏன் கீழே இறங்கி வர வேண்டும் என்பது ஒரு கேள்வி. கீழே இருக்கும் மக்களை மேலே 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 ஏற்றுவதற்காக. திரேதாயுகத்தில் ஆணவமலம் மிக்க ராவணனை துவம்சம் செய்வதற்காக தேவர்கள் வந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். ஸ்ரீ மகாவிஷ்ணு அப்பொழுதே தன்னுடைய sri chakra த்தை சற்றே பார்த்திருந்தால் போதும், அந்த சுதர்சனம் என்னும் sri chakra வெகு வேகமாக புறப்பட்டு இலங்கை மூதூர் கடிவெழு நாஞ்சில் மண்டலதிபதியை அன்றே சம்ஹாரம் செய்திருக்கும். அந்த திருவுள்ளம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு இல்லை. காரணம், மண்ணுலகில் மனிதர்களும் ரிஷிகளும் முனி புங்கவர்களும் மற்ற யாவரும் பகவானின் அவதாரத்தை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காக கடும் தவம் இயற்றி வருகின்றனர். அவர்களை ரட்சிப்பதற்காக பகவானின் avatharam நிகழ்ந்தது. ஒற்றவன் குடையுமின்றி இறைக்கின்ற விதி முன் செல்ல raman பின் ஏகினான் வனவாசமாக 14 ஆண்டுகளால். வனவாசத்தின் போது நிகழ்ந்த சம்பவம் அற்புதமான. ராமபிரானின் avatharam என்பதே எதற்காக என்றதொரு கேள்வி. ராவணனை சம்ஹாரம் செய்வது என்பது ஒன்று, அதே நேரத்தில் மகா முனிவர்களுக்கும் மக ரிஷிகளுக்கும் அருளாளர்களுக்கும் தரிசனம் அளிப்பது என்பது மற்றொன்று. இதை வெகு சூசகமாக இந்த திரேதா யுகத்து சம்பவத்தை துவாபர யுகத்திலே குருட்சேத்திரத்திலே பகவான் கண்ணன் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீமத் பகவத்கீதையிலே 8ஆம் ஸ்லோகமாக அருள்பாலித்துள்ளார். பரித்ராணாய சாதூனா விநாசாய ச துஷ்கிருதா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. சாதுக்களை ரட்சிப்பதற்காக, அவர்களை காத்தருள்வதற்காக என்பதுதான் பகவானின் முதல் கடமை. அதன் பின் அதர்மத்தை தகர்த்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ayothi ராமனும் அதன்படியே சரணாகத தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு ராமாயண காவியத்திலே பாலகாண்ட முதல் இறுதி வரை ராமனுடைய சரணாகத தத்துவத்தில் விளக்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. எவர் ஒருவர் பகவானின் பத கமலங்களில் சரணம் புகுகின்றனரோ அவருக்கு தயை என்னும் தன் குணத்தால் பகவான் அருளாசி பொழிகின்றார். அதிலும் ஸ்ரீ பட்டாபிராமன், ஸ்ரீ கோதண்டராமன், அவரே ஸ்ரீ வரதராஜ பெருமாளார், ஸ்ரீ வேணுகோபால கிருஷ்ணனார் இத்திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ளார். இத்திருக்கோயில் சுமார் 2ஆம் நூற்றாண்டில் அமைந்ததாக கூறுகின்றது கல்வெட்டுகள். இன்றைய ஸ்ரீ பட்டாபிஷேக ராமர் திம்மராஜா என்கிற மன்னனால் செங்கை கோட்டையிலிருந்து பிரதிஷ்டையை 1768ஆம் ஆண்டு செய்யப்பட்டதாக கூறுவதும் உண்டு. இத்திருக்கோயில் இந்த மன்னனால் திருப்பணிகள் செய்யப்பட்டு பரிபாலித்து வந்ததாக பெரியோர்கள் பேசுகின்றனர். இத்திருக்கோயில் பகவானிடத்தில் england victoria மகாராணி மிகுந்த ஈடுபாடும் பக்தியும் கொண்டு இத்திருக்கோயிலுக்கு தங்க காசு மாலை சமர்ப்பித்துள்ளார். ஸ்ரீ கோதண்டராமர், சீதாதேவி, லக்ஷ்மணன், பரதன், chathrukanan, ஆஞ்சநேயர் அனைவருமே அயோத்தியில் அமைந்தருளிய பட்டாபிஷேக திருக்கோலத்தை திரேதாயுகத்தில் அமைந்த நிகழ்வினை கலியுகத்தில் தரிசனம் செய்வதற்காக எழுந்தருளியுள்ளன. இத்திருக்கோயிலுக்கு வருகை புரிந்து மங்களாசாசனம் அருளியவர்கள் 4 ஜீயர்கள். ஸ்ரீ எம்பார்ஜி, ஸ்ரீ யதிராஜ ஜீயர், திருப்பதி திருமலை ஸ்ரீ பெரிய ஜீயர், திருப்பதி திருமலை ஸ்ரீ சின்னஜி. இத்திருக்கோயிலில் ஓர் அற்புதமான தெய்வீக சம்பவம் சிந்தனைக்குரியது.
சனீஸ்வரரை அடக்கிய ஆஞ்சநேயர் ராமாயண காவியத்தில் நடந்த ஒரு வைபவத்தை அறிவிப்பதாக அமைந்துள்ளது. ராமனுடைய கைங்கரிய காரியமாக ஆஞ்சநேயர் சேது பாலம் கட்டும் பணியில் உள்ளபோது அவருக்கு ஏழரை நாட்டு சனியான சனீஸ்வர பகவான் அவரை பீடிக்க வந்ததாகவும், ஆஞ்சநேயர் தன்னை ராம கைங்கரிய காரியம் இறுதியான பின் பிடிக்க வேண்டிக் கொண்டதாகவும், அதை சனீஸ்வர பகவான் மறுத்ததாகவும், அதன் பின் சனீஸ்வர பகவானை தன் பாதங்களினால் அடக்கியதாகவும், சனீஸ்வர பகவான் தன்னை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டதாகவும் செய்திகள் உள்ளது. இதன் காரணமாக சனீஸ்வர பகவானின் பிடியிலிருந்து விலகுவதற்கு ஸ்ரீ கால வீர ஆஞ்சநேயரை வழிபட்டு பேறு பல பெறலாம் என்பது பெரியோர்களின் நம்பிக்கை. வில்லால் கோதண்டராமன் ஸ்ரீ திருமழிசை பிரானின் அற்புதமான பாகம். ஸ்ரீ திருமழிசை பிரானின் அற்புதமான பாசுரம். தொழில் எனக்கு தொல்லை மால் தன்னாமம் பொழுதெனக்கு மற்றதுவே போதும். கழி சினத்த வல்லாளன் வானரர்கோன் வாலி மதனழித்த வில்லாளன் நெஞ்சத்துளன். சுந்தர காண்டத்தில் அற்புதமான ஒரு பதிவு. அரக்கனே ஆக வேறு ஓர் அமரனே ஆக புறக்கினத்து ஒருவனேதான் ஆகுக கொடுமையாக இரக்கமே ஆக வந்து இங்கு எம்பிரான் நாமம் சொல்லி உருக்கினன் உணர்வை தந்தான் உயிர் இதின் உதவியும் உண்டு. அந்த உணர்வை உருக்கிய raman செங்கல்பட்டு மாநகரத்திலே கோதண்ட ராமனாக பட்டாபிராமனாக உயிர் இதின் உதவியும் உண்டோ என்ற கேள்விக்கான விடை செங்கல்பட்டு அருள்மிகு கோதண்டராமசுவாமி திருக்கோயில்.